ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் ஏன் பார்வையிட இல்லை?
13வது நாளாக இந்த ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நாளைக்கும் ஏன் இந்த ஸ்ரீதரன் நம்பி வந்து எங்களை பார்க்க இல்லை?
இன்று வரைக்கும் நீங்கள் இதில் வந்து பார்வையிட இல்லை. அது எங்களுக்கு சரியான கவலையாக இருக்குது.
ஏன் கணக்கு வேணாம், எங்களோட ஸ்ரீதரன் நம்பி, எங்களோட தமிழ், எங்களோட வீட்டுக்கு வீட்டுக்குன்னா எங்க எல்லாரும் வீட்டுக்கு தான் போட்டு. இன்றைக்கு அவர் வந்து வழியா நினைக்கிறேன், இது வரைக்கும் வரையில.
அப்படி பாராளுமன்றம் போயிட்டேன்னு நீ 5 வருஷத்துக்கு பிறகுதானே வீட்டை மக்கள்கிட்ட போறேன்னு நினைக்கிறாரா?
நல்ல தீர்வான முடிவு தந்து எங்களை வேலைக்கு விடுறதுக்கு முடிவு செய்ய சொல்லி கேட்டுக்கொள்வோம்.
சரியான துன்பத்தோட தான் இதில் இருக்கிறோம். எங்களுக்கு நிறைய துன்பங்கள் இருக்கு. ஏனென்று ஊழியர்களை, அரச ஊழியர்களை மட்டும் விடுவோம், மற்றவையை விடாம தடை செய்கிற இது எங்களுக்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அவ்வளோ அவற்றை ஒப்பீஸுக்கு முன்னுக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய தயாராக இருக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிறவில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆனையிறவு கண்டு உப்பளத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். உப்பளத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு 13வது நாளாக வந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த போராட்டம் ஏன் என்றதை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தில் யாருமே வந்து தங்களுக்கு வந்து குரல் கொடுக்க இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து வேகூட போராட்டத்தில் வந்து என்னென்னு கேட்டு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பாராளுமன்றத்தில் இப்போ கதைச்சு தான் முக்கிய எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகிற ஸ்ரீதரன் எம்பி கூட வந்து தங்களை வந்து இது வரைக்கும் பார்க்கல என்றும் அவர் வந்து உடனே வந்து இந்த பிரச்சனையில் வந்து கலந்து கொண்டு என்ன இந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து அவருக்கு பெற்றுத்தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாக 13 நாள் அவங்க வந்து போராட்டம் செய்கிறாங்கன்னா உண்மையிலே அதில் பாவங்கள் ஒரு தொழிலாளர்கள் அவைகளுக்கு வந்து உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளாந்த கூலி. அப்போ 13 நாள் அவங்க வேலை செய்யலைன்னு சொன்னால் அவங்களுக்கு எத்தனை ஆயிரம் ரூபா இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஓகே, மறக்காமல் நீங்கள் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரியுங்க. பாவங்கள் அதுகளுக்கான தீர்வை வந்து உடனடியாக பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஸ்ரீதரன் எம்பி வந்து நாளைக்குள்ள தங்களை வந்து சந்திக்க சொல்லி இந்த அம்மாக்கள் சொல்லி இருந்துச்சுன்னா இந்த காணொலி அதை பற்றியே தான் இருக்குது. வாங்க இந்த காணொலி முழுமையாக பார்ப்போம். மறக்காத காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து தெரிவிக்க மறக்காதீங்க.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு 13வது நாளாக இந்த ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நாளைக்கும் ஏன் இந்த ஸ்ரீதரன் நம்பி வந்து எங்களை பார்க்க இல்லை? என்ன பிரச்சனை அவருக்கு? அவருக்கு நாங்கள் ஓட்டு போட்டுனாங்க தானே. அவர் வந்து எங்களை என்ன ஏதுன்றதை அவருக்கு கேட்டிருக்கலாம் தானே. இவ்வளோ நாளைக்கு அவர் வந்து என்ன ஏதுன்னு பார்க்க இல்லை. அவருக்கு என்ன பிரச்சனை எங்களை வந்து கேட்கறதுக்கு?
ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் கொடுக்குற கோரிக்கை, நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நாங்கள் பங்களிப்பு செய்திருக்கிறோம். நீங்கள் மக்கள் ரீதியாகவும் கேட்டிருக்கலாம், கேளுங்க. நாங்கள் பங்களிப்பு செய்து நாங்களா செய்ய இல்லையான்னு சொல்லி எவ்வளோதோ பிரச்சாரம் செய்திருக்கிறோம். உங்களுக்கு தான் இந்த வாக்கை போடணும், மாகாண மட்டத்தில் எங்களோட மாவட்டத்தில் இருந்த ஒரு எம்பி வரணுமென்று சொல்லி நான் எவ்வளோதோ வலியுறுத்தி எத்தனையோ மக்களை நான் இந்த முறை கூடி வீட்டுக்கு தான் போடணுமென்று உறுதியாக நின்றேன். என் பிள்ளைகள் மனுஷன் கூடி போடாத தர்க்கத்தில் இல்லை என்று சொல்லி நான் எடுத்துக்கொண்டு போய் உங்களுக்கு தான் வாக்கு போடணும் என்ற உரிமை என்று சொல்லி இன்று வரைக்கும் நீங்கள் இதில் வந்து பார்வையிட இல்லை. அது எங்களுக்கு சரியான கவலையாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கு 4:30 மட்டும் இதில் போராட்டம் தொடரும். நீங்கள் இந்த மீடியா பார்த்த உடனே எங்களை வந்து சந்தித்து எங்களுக்கான உரிமைகளை பெற்று தரணும். இல்லையென்று சொன்னால் உங்களோட ஒப்பீஸுக்கு முன்னால் இந்த இவ்வளவு ஊழியர்களும் ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கு உறுதியாக இருக்கிறோம். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களை போராட்டத்துக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கான உரிமைகளை நீங்கள் பெற்று தரணும். ஆனால் இதை நான் வலியுறுத்தி கேட்குறேன். நான் ஒரு உறுப்பினர், உங்களோட ஒரு குழந்தையா இருங்க, குழந்தைன்னு தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அவ்வளோ கண்ணீரோடு தான் நாங்கள் இதில் இருக்கிறோம். உங்களுக்கு அழைப்புதல் தர இல்லையன்னு வந்து எனக்கு சொல்ல இல்லையன்னு சொல்லி நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறீங்க. இல்லை, நீங்கள் இந்த கடிதம் பார்த்துருக்கிறீங்க. நான் உங்களுக்கு கடிதம் போட்டிருக்கிறேன் வாட்ஸ்அப்பில் பார்த்து அதை பாராளுமன்றத்துக்கு முதலே உங்களுக்கு வந்துட்டு அந்த கடிதம் நீங்கள் பார்வையிட்டிருக்கிறீங்க. அந்த கடிதத்தை கூடி பார்வையிட்டிருக்கிறீங்க. இன்று வரைக்கும் ஒரு முடிவில்லாமல் நீங்கள் ஏதோ உங்களோட மாவட்டத்தில் நடக்க இல்லை, உங்களோட இலங்கையில் நடக்க இல்லைன்ற மாதிரி விலகி போய் கொண்டு நிற்கிறீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் எங்களோட அர்ஜுனா எம்பி அவர்கள், டாக்டர் அவர்களுக்கிட்டையாவது கேட்குறோம், எங்களுக்கு ஏற்ற முடிவு நீங்கள் யாரும் இதை தரணுமென்று நாங்கள் வலியுறுத்தி கேட்குறோம். மேலும் மேலும் நாங்கள் இதில் வந்து இருந்து எங்களையே நாங்கள் கொச்சப்படுத்துகிற மாதிரி தான் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு ஒன்றில் வேலை உள்ளுக்கு வரலாம், வந்து வேலை செய்யலாம், இந்த தலைமைத்துவத்தை மாற்றுவோம் வேண்டாம், வேலையை தரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வெளியேறையும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கான உரிமைகளை தந்து வெளியேற்றுமா. அப்படி உங்களுக்கு நாங்கள் வேலை செய்கிற விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வெளியில் போயும் தயார், இவ்வளோ ஊழியர்களும் வெளியில் போயும் தயார். அதுக்கேற்ற எங்களை இதுகளெல்லாம் உரிமைகளை எல்லாம் தந்து எங்களை வெளியேற்றுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் நாளே வந்து கண்டிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்துருக்கணும் இல்லை உங்களை?
நாங்கள் நினைச்சதை அவர் பாராளுமன்றத்துக்கு போயிட்டார், அதால் எங்கள்கிட்ட வரையலாம் போயிட்டேன்னு தான் நாங்கள் நினைச்சோம் நாங்கள். ஆனால் அவர் அப்படியே இப்போ பார்க்க போய் அவர் அப்படி இல்லை போல இருக்கு. அவர் இந்த இவைக்கு அணைவாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. தமிழ் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவர் இதுக்கு அவர்கிட்ட கருத்துக்கு நாங்கள் வாரோம். எங்களுக்கு ஒரு ஆளை பார்க்குறதா சகல மக்களையும் பார்க்குறதா கண் ஒரு ஆளை மட்டும் முத்து நோக்கக்கூடாது, சகல மக்களையும் பார்த்தா தான் அதை கண்ணண்டு சொல்லலாம், இல்லாட்டி கண்ணண்டு சொல்ல இயலாது.
இப்போ நீங்கள் நாளாந்தம் வந்து உங்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே போய்களை வந்து உங்களுக்கு வருவாயில ஏற்படுதல்லோ?
எங்களுக்கு சரியான துன்பத்தோட தான் இதில் இருக்கிறோம். எங்களுக்கு நிறைய துன்பங்கள் இருக்கு. ஏன்னு கேட்டால் நாங்கள் இபிஎஃப் நம்பர் எல்லாத்தோட மிஞ்ச கொட்டில் இருக்க தேவையில்லாத ஒரு ஊழியர்கள் போய் வேலை செய்துட்டு போயிருக்க எங்களுக்கு நாங்கள் முற்றுகையிட்டு உண்மையிலேயே நாங்கள் போராட்டம் பண்ண தொடங்கி முற்றுகையிட்டு உள்ளுக்கு போகாமல் மறைக்கக்கூடிய டேலண்டுகள் எங்களுக்கு இருக்கு. அதை வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக தொடங்கினான்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினான்னு சொல்லி எங்களை கொண்டு போய் அடைப்பினோம். அதால் நாங்கள் அவமானப்படணுமென்று தான் நாங்கள் இன்னும் பொறுமையாக இருக்கிறோம். அப்படித்தான் இல்லைன்னு சொன்னாலும் நாங்கள் நாளையில இருந்து போராட்டத்தை நீடிச்சு உள்ளுக்கு போகிற ஊழியர்களை, அரச ஊழியர்களை மட்டும் விடுவோம், மற்றவையை விடாமல் தடை செய்கிற இது எங்களுக்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அவ்வளோதான் நாங்களோட இது.
இப்போ நீங்கள் போராடி கொண்டு இருக்கீங்கல்ல, இப்போ புதிய ஊழியர்களை வந்து வேலைக்கு அமர்த்துறதா வந்து
அதே சில எங்களோட இருந்த ஊழியர்கள் பச்சோண்டிகளை உள்ளுக்கு கொண்டு போய் அவர்களை வேலைக்கு அமர்த்தி கொண்டிருக்கணும். ஏன்னு கேட்டால் தங்களோட சூத்தியல் தெரிஞ்சிருமென்று சொல்லி புதுசாக கொண்டு போனால் நாங்கள் வெளியேறட்டுமென்ற மாதிரி அவையோட முடிவுகள் போய்கொண்டிருக்கு.
இப்போ ஏம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பை வந்து வெளிநாடுகள்லேருந்து தான் இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த 13 நாளாக வேலை செய்யலைன்னு சொன்னால் எத்தனை டன் உப்பை நீங்கள் உற்பத்தி செஞ்சுருப்பீங்களோ?
ஓ, அது இப்போ அவைய சொல்லி நான் காரணங்கள் என்னென்னு காட்டினோம்டா, மழையால் அழிக்கப்பட்டான்னு சொல்லி ஒரு காரணத்தை காட்டினோம். உண்மையிலேயே காலோட்டு அரலோட்டு இருக்கக்கூடிய நிலவரத்தில் உள்ளுக்கு பாத்திகள் இருக்குமென்று தான் என்ற நானும் 13 நாள் உள்ளுக்கு போக இல்லை, இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்ததால் போக இல்லை. மற்றது வந்து இழுக்க வேண்டிய சீசன்லேயே எங்களை கையை விட்டுட்டார் இந்த மேனேஜர். அப்படி ஒரு நடவடிக்கை இந்த முறவுப்பழத்தில் நடந்தது.
இழுக்க நீங்கள் உப்பை வந்து உற்பத்தி செய்கிற நேரத்தில் விட இது வந்து ஊழல் தானே, அநியாயமாக அந்த உப்புண்ட உற்பத்தி இல்லாமல் போயிருக்கு.
ஓ ஓ ஓ ஓ அப்படி எங்களுக்கு இப்போ எங்களோட தட்டுவங்கொடியை பொறுத்தளவில் இந்த உப்பளத்தை நம்பி இருக்கிற ஊழியர்கள் தான் கூட.
ஏன்னா
இப்போ வெளி மாவட்டம், நாங்கள் எல்லாம் வெளி மாவட்டம், ஆனால் அந்த வெளி கிராமம் மாவட்டம் வந்து வெளி கிராமம். ஆனால் தட்டுவங்கொட்டி எல்லாம் இதையே நம்பி இருக்கிறதுகள், அதில் எத்தனை நாளாக இருக்குதுகள். இதை வந்து ஏன் பார்வையிட இல்லைங்கிற ஸ்ரீதரன் நம்பி ஐயா அவர்கள் ஏன் பார்வையிட இல்லை?
கண்டிப்பா கண்டிப்பா இந்த
உங்களுக்காக நாங்கள் போட்டதுக்காக இப்படி செய்கிறாரா, இல்லாட்டி பாராளுமன்றம் போயிட்டேன்னு நீ 5 வருஷத்துக்கு பிறகுதானே வீட்டை மக்கள்கிட்ட போறோன்னு நினைக்கிறாரா? நீங்கள் வேணுமெண்டா வேறையுமே தட்டி கேட்கலாம். இந்த இப்படி கதைச்சவா எந்த இதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவான்னு நீங்களே கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் எங்களோட இது. எங்களுக்கு முக்கியமாக நல்ல ஒரு முடிவு பெறணும். உண்மையிலே அரிஜினா எல்லாம் வந்து டாக்டர் எல்லாம் வந்து இங்கே வரணுமெண்டு வர இல்லை. ரோட்டால் போன ஒரு சாதாரணமான மனுஷன் அவர் கூடி கடிதம் கூடி நாங்கள் உடனே கொடுக்க இல்லை அவருக்கு. பிறகுதான் நாங்கள் கடிதம் கொடுத்து நாங்கள் உடனே பார்த்து உடனே நடவடிக்கை செய்தவர் இது. ஏன் இவர் செய்ய இயலாது? இன்றைக்கு எத்தனை நாளாக நாங்கள் இருக்கிறோம், இவர் தான் எங்களுக்கு இவர் தான் முடிவு சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அவற்றை ஒப்பீஸுக்கு முன்னுக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய தயாராக இருக்கிறோம். எங்களை எந்த அரசாங்கம் அடைச்சாலும் பரவாயில்லை.
சரி, கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டாச்சு கண்டிப்பா நாளைக்காச்சும் அவர் இது உங்களை வந்து சந்திப்பார் நம்புறோம்.
ஓ, அதான் இப்பயும் டைம் இருக்கு. அவர் தூர இடத்துல நிற்க மாட்டார், இதுக்குள்ள நிற்பார். இப்பயும் டைம் இருக்கு. இன்னும் இன்னும் மேலும் மேலும் எங்களை தமிழரை அமர்த்துற மாதிரி தான் எனக்கு தெரியுது இந்த வழியால.
வணக்கம்.
கிட்டத்தட்ட இது உங்களுக்கு வந்து என்ன ஒரு நாளாந்த கூலி மாதிரி தானே, என்ன நாளாந்த சம்பளம் தான். இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் 13 நாளாக தொடர்ந்து போராடுறீங்க.
ஓ,
உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் பல ஆயிரம் இழப்பு உங்களுக்கு. அதை எப்படி ஈடு செய்றீங்க?
என்னன்னு சொல்ல இயலாது. அப்படி ஒரு கஞ்சும் கூழும் அப்படி இப்படின்னு தான் டியூஷன் பிள்ளைகளுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டையில ஏஎல் ஓஎல் படிக்கிற பிள்ளைகள் இந்த மாதம் போன மாதமும் கட்டையில தான். ஏன்னா எங்களுக்கு அப்படியான வேலை தந்தவ. இதுக்கு முன்னாடி இப்போ 5 வருஷமாக நான் அதுக்கு வேலை செய்ததுக்கு இந்த வருஷம் தான் இப்படி ஒரு கேவலமான வேலை இந்த உப்பளத்தில் நடக்கு. அதுக்கு முதல்ல இருந்த மேனேஜர் மாதிரி அதுக்கு மேலே தலைமை கூடமெல்லாம் சரியான முறையில் எங்களை வழிநடத்த சரியான முறையில் வேலை தந்தவே செய்து நாங்கள். இப்போ இந்த ஒரு 5 மாதம் இப்போ வந்த தலைமை கூடம் எங்களோட மேனேஜர் வந்தார். அவர் ஒரு அனுபவம் இல்லாதது. அவர் படிப்பு ரீதியாக இதன்ற. ஆனால் எங்களுக்கு வந்து உப்பளத்துக்கு ஒரு அனுபவம் பெற்ற சார் ஒரு தொழில் வயல் மாதிரி தான் இது. உப்பு அந்த உற்பத்தியை பற்றி அனுபவசாலி தான் அதுக்கு தேவை. அப்படி அனுபவம் இல்லாத ஆட்களை கொண்டு போட்டு நாங்கள் இவ்வளோ காலம் செய்த வேலையெல்லாம் மாறி சாரி அப்படி செய் இப்படி செய் அதை செய் இதை செய் எங்களை சுமப்படுத்தி இல்லை மனச்சஞ்சலப்படுத்தினா அதுக்கு ரெண்டு வேலை செய்யலுமோ? செய்யலாம். அப்படி இருந்து நாங்கள் வேலை செய்து கொண்டு வந்து வரோம். இப்போ டேர்ன் வேலை போடுறோம், வேலை இல்லையா? ஏன் இந்த உப்பளத்தில் வேலை இல்லை? இவ்வளோ காலம் செய்து நாங்கள் வேலை ஏன் இப்போ இல்லை? ஓ மழை இந்த வருஷம் மழையும் கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுத்து. அப்போ முதலும் இதுக்கு முதல்ல நாங்கள் 5 வருஷம் அந்த காலத்துக்கே மழை பெய்து அப்போ இருந்த அதிகாரம் வரை எங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை தந்தவே தானே. நாங்கள் இப்படி டேர்ன் போட்டுலாம் வேலை செய்யலை. எங்களோட வேலை வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்து கொண்டு இருந்தோம். இல்லை 2000 ரூபா சம்பளம், அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யணும். அப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேலை செய்ய தெரியலை. இப்போ வந்து இவர் எங்களுக்கு ஒன்றோட்டு நாள் வேலை, ஒன்றோ நாள் வேலை வேண்டாம், மாதத்தில் நாங்கள் 10 நாள் வேலை 11 நாள் வேலை தான் செய்ய போகிறோம். எங்களோட வீட்டில் அங்கே தவிர 6 பேர் எவ்வளோ சம்பளம் வரும்? 10 நாள் வேலை என்ன 30,000 வரும். 15 நாள் வேலைன்னா 30,000 சம்பளம் வரும். அதை கொண்டு டியூஷன் ஃபீஸ் 6,000 ஒரு டியூஷன் பிள்ளைக்கு ஏற்கார்கள், அடுத்ததுக்கு 3,200. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் டியூஷன் காசு, சாப்பாடு செலவு, பஸ் போக்குவரத்து செலவு இப்படி பார்க்கங்களே கட்டாது. அப்போ நாங்கள் வளமையாக நாங்கள் ஜிஎம்மோட கதைக்கிறோம். எங்களுக்கு நிறைய பிரச்சனைக்கு ஜிஎம்மோட கதைக்க போனோம். வர வேறு கதை பேர் வர வேறு கதை பேருண்டா அவர் வந்து எங்களை நிலப்பாடு சந்திக்கிற மாதிரி கதைக்கிற மாதிரியும் இல்லை. ஓப்பன் கிளாஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புறா வரண்டு கதைக்கிறேன்னு போனால் பிறகு கதைக்கல. புறா இரண்டு இப்படியே வந்து பார்த்துப்போம் எங்களுக்கு சரி இல்லை. இப்போ அடுத்த கட்டமாக எங்களுக்கு டேர்னையே போட்டு கொண்டு நாங்கள் தான் இந்த உப்பளத்தில் இதுக்கு இருக்க இப்போ விடியானிக்க 120 பேர் தான் லோட் ஏற்றி கொடுத்தாங்கன்னா உப்பு நாங்கள் இப்போ என்ன சொன்னால் வருமானத்தை கட்டி கொடுத்த ஊழியர்கள்லாம் இதுக்கு இருக்கிறோம் நாங்கள் இவ்வளோ பேர். எங்களுக்கு இன்றைக்கு இப்போ இந்த ஒரு நிலையில விட்டுட்டு சும்மா நார்மல் வேலை செய்கிறாக்கள் அவருக்கு சார்பானாக்கள் 30 நாளும் வேலை, கிளீனிங் வேலை, அது வேலை இது வேலைன்னு ஏலாத அப்படி இப்படி ஒரு சாட்டை போட்டு அவைக்கு 30 நாளும் வேலை கொடுக்கணும். நாங்களும் இவ்வளோ இப்போ இந்த பில்டிங் கட்டுற அளவுக்கு நாங்கள் எவ்வளோ ஒரு வருமானத்தை தேடி கொடுத்தாங்க.
நீங்க என்ன வகையான வேலை செஞ்சீங்களம்மா?
உப்பு எடுக்கிறது, உப்பு எடுக்கிறோம் நாங்கள் பார்த்துக்கலாம், உப்பு எடுத்து கொடுக்குறது.
உப்பு இழுக்கிறது.
இப்போ எல்லா வேலையும் தான் சரி, ஆண்கள் பெண்கள் பிரிவில்லை. எல்லா வேலையும் லொரி செய்யணும், மண் ஏற்றணும், உப்பு லோட்டு ஏற்றணும், உப்பு இழுக்கணும். ஒரு ஆள் ஒரு நாளைக்கு வந்து 3250 கிலோ இழுத்தா தான் 2000 ரூபா சம்பளம். அப்படி தான் இருந்தாங்க. அதை விட மேலதிக உப்பு இழுப்போம். சராசரி பார்க்க போனால் ஒரு பொம்பளை ஒரு நாளைக்கு 3 லோட் 3.5 லோட் உப்பு இழுப்பினோம். அப்படி எடுத்து தான் கொடுக்கணும் நாங்கள். அப்படி நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ இதை எடுத்து நாங்கள் நாய்மே ரோட்டில் குத்தி கிடக்க 13 நாளா. இப்போ புது புது ஆக்களா எடுத்து போனால் அவன் ஆக்கள் சேகரிக்கணும், தங்கடை பொறுத்தா பணம் கூட நிற்காமன்றாங்க. அப்போ இது என்ன இவ்வளோ என்னது? நாங்களே நம்ம அந்தளவு அடிமையா? அவருக்கு இருந்து வேலை செய்யலான்னு சொல்லி ஒரு 120 லேபர்ஸ் பொடியா நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு இது இல்லை. ஏன்னா இவ்வளோ அவைக்கு லாபத்தை கட்டி கொடுத்த எங்களுக்கு ஒரு மதிப்பு இல்லை. நான் எவ்வளோ கூட ரோட்டில் கிடக்கும் சாப்பாடு தண்ணி இல்லாமல் புள்ளிகள் வீட்டில் பட்டு இப்போ அவர் அந்த மேனேஜர் இதுக்கு முன்னே இருந்த மேனேஜரா உங்களோட பிரச்சனைக்காக டப்புன்னு தூக்கி போட்டீங்க. என்ன பிரச்சனையும் அது தெரியாது. இன்னைக்கு லேபர்ஸ் 25 20 200 120 லேபர்ஸ் இவ்வளோ இதில் நிற்க அந்த மேனேஜரா தூக்கே இல்லாத எங்களோட பிரச்சனை நாங்கள் அவருக்கு எங்களை வேலை செய்யாது. உங்களோட நாங்கள் முரண்பட்டுட்டோம். உங்களுக்கு முன்னாடி நாங்கள் வேலை செய்யணுமோ? செய்ய இயலாது. இவ்வளோ பேரும் முரண்பட்டு எங்களை செய்யலான்னு கேட்கிறோம். ஒரு நல்ல ஒரு அனுபவசாலியை போடுங்க. அவைக்குலேருந்து நாங்கள் இன்னும் நாங்கள் உங்களுக்கு உப்பு இழுத்து தருவோம். நல்ல இன்னும் எங்களோட இது வந்து உயரும். ஆனால் இவர் இருப்பேராக இருந்தால் எங்களுக்கு வேலை செய்யலாம். அவரை மாற்றுங்கொண்டா அவரை மாற்ற இல்லாதான். நாங்கள் வச்ச கோரிக்கையில் எல்லாம் செய்யலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் எங்களை போட்டில் போட்டு தரையில்லை. விரந்தரம் மாற்றேன்னா அது 3 மாதம் செல்ல மாட்டோம். அப்போ நாங்கள் கிடையாது 3 மாதம் உங்களோட பிரச்சனைக்கு அந்த பிரச்சனையை உடனே தூக்கி எறிகிறீங்க. லேபர்ஸ் பிரச்சனையோட ஏன் அப்படி இருக்கிறீங்க? எங்களோட வறுமையான நாங்கள் அன்றாடம் ஜீவிக்கிறோம். உங்களுக்கு அரச ஊழியம் உங்களுக்கு வேலைக்கு வந்தாலும் சம்பளம், வேலைக்கு வராட்டியும் சம்பளம். நாங்கள் இன்றைக்கு உங்களை வேலை செய்தால் தான் எங்களுக்கு 2000 தான் சம்பளம். எங்களுக்கு இதுக்கு ஒரு எல்லா உலக நாடு சாலையருக்குமே எங்களோட பிரச்சனை கொடுத்துருக்குறோம். ஒரு தினமே இவ்வளோ இது வரைக்கும் ஏன் கணக்கு வேணாம். எங்களோட சிறிதரை நம்பி எங்களோட தமிழ் எங்களோட வீட்டுக்கு வீட்டுக்குன்னா எங்கள் எல்லாரும் வீட்டுக்கு தான் போட்டு. இன்றைக்கு அவர் வந்து வழியா நிற்கிற இது வரைக்கும் வரையில எங்கேயோ யாழ்ப்பாணத்தில் இருந்த எம்பி தான் எங்களை பற்றி இன்றைய கூட பாராளுமன்றத்தில் காய்ச்சிருக்கிறேன். இவருக்கு என்ன பிரச்சனை? அப்போ இவருக்கு அவருக்கு இவருக்கும் ஏதோ ஒரு சொல்யூஷன் இருக்கு. அப்படிதான் நாங்கள் கருதுவோம். என்ன எங்கட ஊருக்குள்ள இருந்த எம்பி வந்து எங்களை பார்க்கல, எங்களை தமிழ் சனத்தை எங்க அவருக்கு போட்டு போட்டு எங்களை இன்றைக்கு இது 13 நாள் இருக்கிற அவர் பார்க்கவே இல்லையாண்டா. அவருக்கும் அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. அதனால எங்களை வந்து அவர்கிட்ட பக்கம் நிற்கணும். எங்களுக்கு வந்து இவன் இந்த எம்பி மார்கள் சேர்ந்து எங்களை ஒரு தீர்வு எடுக்கலாம் தானே. இந்த உலக நாடுக்கா போயிட்டு ஆறு இவரை பார்த்தா எல்லாரும் பார்த்து இதுக்கு ஒரு நல்ல தீர்வான முடிவு தந்து எங்களை வேலைக்கு விடுறதுக்கு முடிவு செய்ய சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.